அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி நான் சொல்கிற வழிமுறைகளை பயன்படுத்தி ஒரு சேனல் மானிட்டைசேஷன் வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுடைய ரிவ்யூ சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு அவங்களுடைய சேனல் லிங்க்கும் நான் வந்து ஷோ பண்ணுறேன், கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ இது போல் நீங்களும் உங்கள் சேனலில் சில விதிமுறைகளை கடைப்பிடித்து நீங்களும் மானிட்டைஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, யாதொன்றும் தமிழ் யூடியூப் சேனல் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்று எனது சேனல் மானிட்டைஸ் ஆகியிருப்பது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் நான் போட்டுட்ருக்கேன். நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு உதவி இருக்காங்க. கனிடெக் மகளோட சேனலில் அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றேன். அது இல்லாமல் 4000 வாட்ச் ஹவர்ஸ் முடிகிற நேரத்தில் மகள் கனிக்கிட்ட, அம்மா எனக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸ் முடிய போகுது, என்னுடைய சேனல் மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியலை, அது வழிமுறைகள்லாம் நீங்கள் எனக்கு கொஞ்சம் சொல்லி தந்தீங்கன்னா நல்லாயிருக்குன்னு சொல்லி அவங்க இதில் ஜாயின் பண்ணேன். 199 பே பண்ணி ஜாயின் பண்ணேன். கரெக்டாக அவங்க மானிட்டேஷன் ஆகிறதுக்கான வழிமுறைகளாக சொல்லி கொடுத்தாங்க. அதை கரெக்டாக செஞ்சேன். இன்றைக்கி என் சேனல் மானிட்டைஸ் ஆகிருக்கு. நன்றி மகளுக்கு, நன்றி கனிவுக்கு, நன்றி. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போது யூடியூப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டுருக்கு. வியூஸ் போகலை, வாட்ச் ஹவர்ஸ் டிக்ரீஸ் ஆகுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போகுது. ஸோ இதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய அப்டேட்ஸ் வருது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். லைவ்லேயே கிட்டத்தட்ட ஒரு 7 அப்டேட்க்கு கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் ஏஐ கிரியேட் பண்ணுறது, நெக்ஸ்ட்டு ஏஐ வீடியோ மேக் பண்ணுறது, இது போன்ற பல்வேறு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு யூடியூப்பில் ஒரு அப்டேட் வரும்பொழுது வியூஸ் குறையுங்க ஆட்டோமேட்டிக்காக. Because update, அந்த புதிய அப்டேட் மேலே வந்து யூடியூப் சைடில் வந்து கவனம் அதிகமாக இருக்கும், எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதில்ல. அதனால் அதில் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆல்ரெடி இருக்கிற அப்டேட்டில் கவனம் குறைவாக இருக்கும். ஸோ ரோல் அவுட் ஆகி எப்போவுமே நம்ம புதிய அப்டேட் வரும்போது நம்ம சேனலுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ இப்போ லைவில் ஒரு 7 அப்டேட் வந்திருக்கு. நான் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். இப்போது அந்த அப்டேட்டெல்லாம் நம்ம அப்டேட் ஆகணும், சரிங்களா? அது தெரியாமல் பழைய மாதிரியே நம்ம வியூஸ் வரலை, வீடியோ போட்டேன், ஷார்ட்ஸ் போட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வியூஸ் வராது. இப்போது லைவில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்டேட்னா, நம்ம ஃபோனை எப்படி வேணால் ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. யூடியூப் இது மட்டும் இல்லை, நம்மளுடைய ஷார்ட்ஸ்லேயும் நிறைய அப்டேட், சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். ஸோ யூடியூப் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சேனலுக்கு மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகுதுங்க. மானிட்டைசேஷன் ஆன சேனலும் நிறைய வீடியோஸ் டெலீட் ஆகுதுங்க. உங்களுக்கு யூடியூப் பற்றி ஒரு பேசிக் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஆகுங்க. 199 தான். நீங்கள் வந்து எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, ஜஸ்ட்டு உங்கள் சேனலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த யூசி சவுண்டெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறீங்க. ஸோ அது ப்ராப்பராக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணணும். இல்லைன்னா உங்கள் சேனலுக்கு ரீயூஸ்டு ப்ராப்ளம் வரும், ரிப்பீட் ப்ராப்ளம் வரும். அதே போல் தான் க்ரீன் ஸ்க்ரீனும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சினிமா சாங் யூஸ் பண்ணணுன்னா யூடியூப்லேயே கொடுத்துருக்காங்க, அதன் பிரகாரம் நீங்கள் யூஸ் பண்ணணும். அது அஃபிஷியல் சாங்காக இருக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஒரு சில இடத்த நான் செக் பண்ண சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த இடத்த நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்கள் சேனல் ப்ராப்பராக இருக்கா அப்படின்ட்டு நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வாங்க. புதிய யூடியூப்பர் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். பல மாதம் பல வருஷங்களாக நீங்கள் யூடியூப் ரன் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வியூஸ் போகாமல் இருக்க நிறைய காரணங்கள் இருக்குது. அதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ லாஸ்ட்டில் என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம டீம்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய குரோம் பேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குரோமில் யூடியூப் ஆடியோ லைப்ரரி அப்படின்னு நீங்கள் போட்டுக்கோங்க. இடத்துல தாங்க நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்த தெரிஞ்சிக்க போகிறீங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய சேனலுக்கு டிசேபிள் ஆகுதுங்க. ஸோ இது கண்டிப்பாக ஆன் ஆகியிருந்தால் மட்டுமே நம்ம சேனலுக்கு நிறைய பெனிஃபிட். ஸோ இது வந்து நான் வீக்லி ஒன்ஸ் வந்து செக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ லாஸ்ட் 2 வீக் முன்னாடி கூட இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இப்போ திரும்பவும் இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு வருது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுது. ஸோ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த செட்டிங்கை நீங்கள் டச் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அப்லோட் டிஃபால்ட்ஸ்னு இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அட்வான்ஸ்டு செட்டிங்னு இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இங்கே பாருங்கள், வீடியோ லாங்குவேஜ்னு இருக்குது. இதில் நீங்கள் வீடியோ லாங்குவேஜை தமிழில் வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு வீடியோ வந்து இங்கிலீஷில் கன்வே ஆகுதுன்னு சொல்கிறீங்க. ஸோ வீடியோ லாங்குவேஜை நீங்கள் தமிழில் செட் பண்ணுங்கள். இது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகியிருக்கு. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சேனல் அப்படின்னு இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை டச் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல அட்வான்ஸ் செட்டிங் அண்டு ஃபியூச்சர் எலிஜிபிலிட்டின்னு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஃபியூச்சர் எலிஜிபிலிட்டியை டச் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மூணுமே எனேபிள்டாக இருக்கான்னு பாருங்கள். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அட்வான்ஸ்டு ஃபியூச்சர் அது வந்து டிசேபிள் ஆகியிருக்கு. இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட், என்ன அன்பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு மானிட்டைசேஷனு இதை நீங்கள் எனேபிள் பண்ணால் மட்டுமே முடியும். ஸோ இங்கேயே சொல்லியிருக்காங்க பாருங்கள், eligible to apply for monetisation. Next upload நிறைய வீடியோஸ். சில பேருக்கு லிமிட் வீடியோ தான் அப்லோட் பண்ண முடியுதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஃபியூச்சரை நீங்கள் கண்டிப்பாக எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டென்ட் ஐடி கிளைம் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு எக்ஸ்டர்னல் லிங்க்கை உங்கள் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க முடியும். இல்லைனா அது கொடுத்தாலுமே ஓப்பன் ஆகாது. நெக்ஸ்ட்டு நிறைய லைவ் ஸ்ட்ரீம் பண்ண முடியும். நிறைய பேருக்கு லைவ் ஸ்ட்ரீம் பண்ண முடியாததுக்கு காரணமே இதுதான். ஸோ கொஞ்சம் லிமிட்டட் லைவ் ஸ்ட்ரீம் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்ஸ் க்ரியேட் பண்ணலாம். நிறைய பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் வந்து டெஸ்ட் தம்ப்நெயில் நம்ம வந்து செட் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருக்கேன். ஒரு யூடியூப்பை எப்படி உங்களுக்கு ப்ராபராக ஃப்ளெக்சிபிளாக ஈஸியாக ரொம்ப நீட் அண்ட் கிளியராக கற்றுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நீங்கள் மெம்பர்ஷிப்பாக ஆகுங்க. கண்டிப்பாக உங்கள் சேனலை பற்றி நீங்கள் பேசிக் தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப அமௌண்ட்னா வேணாம், பேசிக் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக சேனல் ஓப்பன் பண்ண உடனே பண்ணி ஆகணும்னு அவசியம் கிடையாது. 1 மந்த்து கழிச்சு கூட பண்ணலாம். நம்மளுடைய சேனல் ஹிஸ்ட்ரியை ஆட்டோமேட்டிக்காக யூடியூப் வந்து எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கூட சில பேருக்கு ஆன் ஆகலை. ஆனால் வந்து இது நீங்கள் பண்ணும்போது என்னென்ன கேட்பாங்கன்னா video verification, next valid ID card. எனக்கு பார்த்தீங்கன்னா சேனல் ஹிஸ்ட்ரி ஆக்சுவலி நான் வந்து வீடியோ வெரிஃபிகேஷனில் தான் இதை வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சேனல் ஹிஸ்ட்ரியை அவங்க வந்து ஒரு மூலப்பொருளாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய சேனல் ஹிஸ்ட்ரினா என்னென்னா, நம்மளுடைய வீடியோஸை இவ்வளோ நேரம் பார்க்குறாங்க, எவ்வளோ நேரம் வந்து வாட்சிங் பண்ணுறாங்க, எவ்வளோ வியூஸ் போகுது, இது எல்லாமே. ஸோ இதுக்கு எல்லாமே பேசிக் பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலுக்கு வியூஸ் போகிருக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா வைரல் கண்டென்ட் போடணும். அந்த வைரல் கண்டென்ட் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா நான் ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய long videos and shorts and வந்து லைவ்ஸ் பாருங்கள். அண்ட் டவுட்னா 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இது போன்ற நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், யூடியூப் பற்றி ஒரு பேசிக் கன்க்ளூஷன் நீங்கள் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 199 தாங்க. உங்கள் சேனலை பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும். இது உங்களுடைய ரீசார்ஜபிள் அமௌண்ட்டு தான், பெரிய அமௌண்ட்டெல்லாம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக ட்ரஸ்டடாக நீங்கள் வாட்ஸ்அப் சேட் பண்ணிவிட்டு கூட நெக்ஸ்ட்டு நீங்கள் பே பண்ணிவிட்டு உங்கள் சேனல் பற்றி நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.